இன்று ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க ஒன்றியமும் அரசு கல்வி அமைச்சும் என்ற ஒரு பாரிய பேச்சுவார்த்தை நடந்துச்சு. கல்வி சேவையில் அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் ஆலோசகர் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் சம்பந்தமாக தான் இன்று நாங்கள் பேசினது. நாங்கள் எதிர்பா இன்று நாங்கள் விசேஷமாக கல்வியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது ஆசிரியர் ஆசிரியர்களோட பதவி உயர்வு சம்பந்தமாக. ஒரு லட்சத்துக்கு மேல் ஆசிரியர்களோட பதவி உயர்வு இல்லாமல் இருக்குது. அவங்கள மடிவுகள் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை வந்து இப்போ அதுக்கு தற்போது கல்வி அமைச்சும் பொது சேவை ஆணைக்குழுவும் பேசி ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. வருகிற வருகிற கிழமை அது சம்பந்தமாக சுற்றறிக்கை வெளியிட்டு ஆசிரியர்கள் பதவி உயர்வுகளுக்கான அவங்களுக்கு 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 அதுக்கான சர்க்குலர் ஒன்று வெளியிடப்படும். அந்த சர்க்குலர் படி மொடியூல் மொடியூலை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாதம் தான் நடைமுறைப்படுத்த தீர்மானிச்சிருக்குது. அதுவரை அவங்கள அதை விடு விடுவிச்சிருக்குது. அவங்கள அந்த அதுக்கான சுற்றறிக்கை வெளிவரும். அதோடு அது அது சம்பந்தமாக இன்றைக்கு உறுதியாக சொன்னாங்க. அதில் ஆசிரியர்களோட சம்பள முரண்பாடு முரண்பாடு எங்களுக்கு தெரியும். மூன்றின் ரெண்டு ரெண்டு நாங்கள் கேட்குறோம். சுபோதனி கமிட்டியால் முன் வச்ச யோசனையில் ஒரு பங்கு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து கிடச்சி அதில் மூணின் ரெண்டு பங்கு கொடுக்க வேண்டும். அது சம்பந்தமாக அரசு நிலைப்பாடு என்னதுன்னு நாங்கள் கேட்டோம். அவங்க வரவு செலவு திட்டத்தில் இதுக்கான தீர்வு வழங்குறேன்னு சொல்கிறாங்க. அதோட அரச ஊழியர்களை பொதுவாக சம்பள அதிகரிப்பை பற்றி சொல்கிறாங்க. நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வர இந்த வர்ற வரவு செலவு திட்டத்தில் அதில் ஒரு அந்த அதில் இந்த இதுக்கு இதுக்கான நடைமுறை படும்ட்டு. அப்படி இல்லாமல் இருந்தால் தான் எங்களுக்கு எங்களுக்கு அடுத்த காரணங்களுக்கு பேசலாம். அதில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வருகிற வருகிற வரவு செலவு திட்டத்தில் இது இது சம்பந்தமாக தீர்மானம் கிடைப்போம் நாங்கள் உறுதியாக எதிர்பார்க்கிறோம் இந்த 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 பிரச்சனைக்கு. அதோடு எங்களுக்கு தெரியும் தற்போது பாடசாலையில் பாரிய பிரச்சனை தான் மாணவர்கள் ஒரு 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 வகுப்பில் மாணவர்கள் முப்பத்தஞ்சு பேர் தான் இருக்கணும். இப்போ அது வரையிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் ஒரு உயர் நீதிமன்றம் தீர்ப்பு ஒன்று கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து பாடசாலையில் ஒரு வகுப்பில் இருக்க வேண்டும் முப்பத்தஞ்சு மாணவர்கள். அந்த அதை மீறி எல்லா அரசாங்கமும் செயல்பட்டிருக்குது. தற்போது சில பாடசாலைகளில் அறுபது எழுபது பிள்ளைகள் இருக்குது ஒரு ஒவ்வொரு கிளாஸில், அது பிள்ளை. அதனால் நாங்கள் இந்த உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய ஒரு பாடசாலையில் மாணவர்கள் இருக்கலாம் முப்பத்தஞ்சு பேர் என்று முப்பத்தஞ்சு பேர் வைக்க சொல்லி நாங்கள் கேட்டோம். அதுக்கான செயல்படுறேன் என்று அவங்க சொன்னாங்க. நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அது நடைமுறைப்படுத்துவாங்கன்ட்டு. அப்படி ஏதாவது நீ ஒரு நீதி இருக்கக்கூடாது, நீதி இல்லாமல் இருக்குது. அதோடு ஆசிரியர் பற்றாக்குறை இது சம்பந்தமாக அவசியமான தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். அடுத்தது ஆசிரியர்கள் இடமாற்றம் சம்பந்தமாக இடமாற்றம் சம்பந்தமாக சரியான கொள்கை அமைச்சு அது நடைமுறைப்படுத்திருக்குது. சில பாடசாலை அதிபர்கள் இந்த இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறாங்க. அதுக்கான சுற்றறிக்கையிட்டு கல்வி அமைச்சின் செயலாளரின் கட்டளை மீறின அதிபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறேன் அவங்க உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து இடமாற்ற சபையால் இடமாற்றம் பெற்று அதுக்கு அதை அறிவித்த பிந்தி அந்த நடைமுறைப்படுத்தாமல் இருக்க அதிபர்களுக்கு எதிராக அவசியமான நடவடிக்கை எடுப்போன்ட்டு சொன்னது. அதோடு எங்களுக்கு தெரியும் கல்வித்துறையில் ஏனைய பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இந்த பிரச்சனை பேசுகிற தீர்வு வழங்க தீர்வு வழங்குவாங்க. இப்போ அப்படி இல்லாத பட்சத்தை எங்களுக்கு செயல்பாடுகளை நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுக்கு தெரியும் க கல்வி அமைச்சு எங்களோட பே நாங்கள் பல கல்வி அமைச்சரோட பேசியிருக்கிறோம். பேசக்குள்ள எல்லாரும் நடைமுறைப்படுத்துன்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் நடைமுறைப்படுத்துற சரி, நடைமுறைப்படுத்தினா தான் எங்களுக்கு அந்த நாங்கள் எங்களோட பேச்சுவார்த்தையில் பலன் என்னதுன்னு எங்களுக்கு தெரியும். அப்படி இல்லாமல் எங்களுக்கு தெரியாது. அதனால நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், நாங்கள் பேசின காரணங்கள் சம்பந்தமாக கல்வி அமைச்சர் நடைமுறையில் அதுக்கான செயல்பாடால் அதுக்கு தீர்வு வழங்காத பட்சத்தில் தான் பிரச்சனை. அதனால இதுக்கு தீர்வு வழங்குறதுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம், இதுகளுக்கு தீர்வு வழங்குவாங்கன்னு பேசுகிற மாதிரி நடைமுறையில் வந்து நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.